அழுகிறேன். maranatha சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த 1635வது kalaimanna 9வது மாதம் 21ஆம் தேதியிலே வாலிபர் பகுதியின் மூலமா இவங்களை சந்திக்க செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்ம தேசத்துல கடன் பிரச்சனையோடு கூட வாழ்கிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். தேவன் அவருடைய கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக, இனி கடன் வாங்காதபடிக்கு அவங்க கையின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் வழி நடத்துவதாக. இந்த நாளிலும் என்ற செய்தியின் தலைப்பு ஆசீர்வாதத்தை அசட்டை பண்ணாதே. இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 15-17 வரை. ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்குறதுனால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும் ஒருவனும் வேசி கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாறுதலை காணாமல் போனான். இங்கே நம்ம வாசிக்கிறோம், ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு. நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய கிருபை ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம இழந்து போய்விடக்கூடாது. தேவனுடைய கிருபை நம்ம எப்ப இழப்போம் என்று சொன்னால், ஆண்டவருக்கு விரோதமான பாவங்களை ஈடுபடும் போது, ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகும்போது தேவனுடைய கிருபையை நம்முடைய வாழ்க்கை நம்ம இழந்து போய்விடுவோம். வேதம் சொல்லுகிறது, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய கிருபையே என்று சொல்லி. அப்போ இன்னைக்கு நம்ம உயிரோடு கூட இருக்கிறோம் என்று சொன்னால் அது கர்த்தருடைய கிருபை தான். ஆண்டவருடைய கிருபை இல்லாம நம்மளால அந்த உலகத்தை வாழ முடியாது. தேவனுடைய கிருபை தான் ஒவ்வொரு நாளும் நம்மளை தாங்கி வழிநடத்தி கொண்டு வருகிறது. தேவனுடைய கிருபை நம்ம எப்ப இழப்போம் என்று சொல்லி இங்க வேதம் சொல்லியிருக்குது, யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி. அப்ப கசப்பான வேர் முளைத்தெழும்பும் போது தேவனுடைய கிருபையை நம்முடைய வாழ்க்கை நம்ம இழந்து போகிறோம். வேர் எங்க இருக்கும் அப்படின்னா மரத்தினுடைய அடிப்பகுதியில இருக்கும். அந்த வேரை நம்மளால பார்க்க முடியாது. ஆனா அந்த வேர் நன்றாக இருந்தாதான் அந்த மரம் செழிப்பாக கனி கொடுக்கக்கூடிய மரமாக வாரும். அதே போல நம்முடைய வாழ்க்கையில அந்த அந்தரங்க ஜீவியம் தேவனுக்கு பிரியமுள்ள ஜீவியமாய் காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில கசப்பான வேர் இருக்கிறதா என்று சொல்லி நமக்கு தான் தெரியும், ஆண்டவருக்கு தெரியும், பிசாசுக்கு தெரியும். கசப்பான வேர், அதாவது பாவமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படும் என்று சொன்னால் அது முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்கும் என்று சொல்லி இங்க வேதம் சொல்லப்படுகிறது. கலக்கம் உண்டாகும் போது அங்க சமாதானம் காணப்படாது. கலக்கம் மாத்திரமல்லாம அது அநேகரை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. அந்த கசப்பான வேர் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய ஜீவியம் அசுத்தமாயிருக்கும், நம்முடைய சிந்தை அசுத்தமாயிருக்கும், நம்முடைய கிரியை அசுத்தமாயிருக்கும். அப்படி இல்லாதபடிக்கு கசப்பான வேர் முளைத்து எழும்பாதபடிக்கு நம்முடைய ஜீவியத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும் சொல்லி தேவன் விரும்புகிறார். இந்த மாதிரி கசப்பான வேர் இருக்கும் என்று சொன்னால் நம்மளை நாமே ஆண்டோடைய சமத்தை ஒப்பு கொடுப்போம், நம்மளை பரிசுத்தப்படுத்துவோம்.
தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு நம்மளை காத்து கொள்வோம். ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால், ஒருவனும் வேசி கள்ளனாகும். வேசி கள்ளன் என்று சொன்னால் திருமணத்துக்கு முன்பதாகவே நம்முடைய சரீரத்தை கரைப்படுத்தக்கூடிய செயல். திருமணத்துக்கு முன்பதாக நம்முடைய சரீரத்தை ஒருபோதும் கரைப்படுத்தாதபடிக்கு தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் லிவிங் டுகெதர் லைஃப் வாழ்றாங்க. அதாவது கணவன் மனைவி திருமணத்துக்கு முன்பதாகவே கணவன் மனைவி போல வாழக்கூடிய ஒரு உறவு. இப்படிப்பட்ட உறவை தேவன் விரும்பவில்லை. இப்படிப்பட்ட உறவை தேவன் வெறுக்கிறார். நம்முடைய சரீரம் தேவனுக்கு பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். இந்த வாலிப காலத்துல நம்முடைய சரீரத்தை தீட்டுப்படுத்தக்கூடிய அநேக பாவமான காரியங்கள் இந்த உலகத்துல இருக்கதான் செய்யும். ஆனா நம்மளை நாமே நம்ம பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அப்படி நம்முடைய சரீரம் பாவம் செய்யும் என்று சொன்னால் நம்ம தேவனுடைய கிருபையை நம்முடைய வாழ்க்கை நம்ம இழந்து போய்விடுவோம். தேவனுடைய கிருபை இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் கேள்விக்குரியதாய் அது மாறிவிடும். தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால், ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல இராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லியிருக்குது. இந்த ஏசா யார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 29ல இருந்து 34 வரைக்கும் வாசிப்போம் என்று சொன்னால், ஈசாக்கு ரெபேக்கா அவங்களுடைய மூத்த மகன் தான் இந்த ஏசா. இந்த ஏசா யார் அப்படின்னா வேட்டையில் வல்லவனும் வன சஞ்சாரியுமா இருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்லியிருக்கிறது. ஏசாவுடைய தம்பி யாக்கோபு அவன் கூடார வாசியா இருந்தான். ஏசாவுக்கு ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டது. அது என்ன ஆசீர்வாதம் அப்படின்னா சேஷ்டபுத்திர ஆசீர்வாதம். சேஷ்டபுத்திர ஆசீர்வாதம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், உபாகமம் 21ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை சொல்லப்படுது, தகப்பன் தனக்கு உண்டான ஆஸ்திகளில் 2 பங்கை தன்னுடைய மூத்த குமாரனுக்கு கொடுப்பாங்களாம். அதான் அந்த சேஷ்டபுத்திர ஆசீர்வாதம். இந்த சேஷ்டபுத்திர ஆசீர்வாதத்துக்குரியவன் தான் யாருன்னா இந்த ஏசா. இன்னைக்கு நம்ம பரம தகப்பனாகிய தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு உகந்தவர்களாக நம்ம காணப்படுகிறோம். ஏசா ஒரு நாள் வெளியில இருந்து வரும்போது களைத்து போய் வருகிறான். அங்க தன்னுடைய தம்பியாக யாக்கோபு கூழ் சமைத்து கொண்டிருக்கிறான். அந்த கூழ் பார்ப்பதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா சிவப்பான கூழாக இருந்தது. அதை பார்த்த போதே ஏசாவுக்கு சாப்பிட வேண்டும் என்ற உணர்வு உண்டாகுது. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்களே, இந்த சிவப்பான கூழை போல இந்த உலகத்துல கவர்ச்சிகரமான காரியங்கள், பாவத்தை செய்ய தூண்டுகிற அநேக காரியங்கள் இந்த உலகத்துல இருக்குது. ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையில அந்த பாவத்துல ஈடுபடாதபடிக்கு நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். இந்த சிவப்பான கூழை பார்த்தோடனே ஏசா வந்து யாக்கோபுட்ட பார்த்து கேட்கிறான், எனக்கு அந்த கூழ்ல கொஞ்சம் கூடு அப்படின்னா யாக்கோபு அங்க தந்திரமா சொல்றான், உன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு விற்று போடு என்று சொல்லி.
ஏசா சொல்றான், நான் சாக போகிறேனே, இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போடுகிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்க வாலிபர்களே, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நம்ம ஒருபோது இழந்து போய்விடக்கூடாது. இந்த ஏசா சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினானா, அற்பமா எண்ணினானா. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஒருபோதும் அற்பமா எண்ணக்கூடாது, அதை அசட்டை பண்ணக்கூடாது. நம்முடைய ஆசீர்வாதத்தை தடுப்பதற்கு அநேக பாவமான காரியங்கள் இந்த உலகத்துல இருக்கும். அந்த பாவத்துல நம்ம ஈடுபடாதபடிக்கு நம்முடைய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற சுதந்திரத்தை நம்ம பெற்றுக்கொள்ள ஆயத்தமுள்ள நபர்களாய் காணப்பட வேண்டும். களைச்சதுனால ஒரு நாளும் சாக மாட்டாங்க. ஆனா அந்த ஏசா சொல்றான், நான் களைத்திருக்கிறேன், நான் சாக போகிறேன், இந்த சேஷ்டபுத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு அப்படின்னு அதை அற்பமா எண்ணிட்டான். யாக்கோபு சொல்றான், இன்னைக்கு எனக்கு என்ன பண்ணு, ஆணையிட்டு கொடு அப்படின்னு சொல்லும் போது ஏசா ஆணையிட்டு கொடுத்தான். ஏசா ஆணையிட்டு கொடுத்த பிறகு யாக்கோபு அந்த சிவப்பான கூழையும் அப்பத்தையும் கொடுக்கிறான். அதை சாப்பிட்டு எழுந்து புறப்பட்டு போனான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவனுடைய வாழ்க்கையில அப்ப கூட அவன் யோசிக்கல, தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்துட்டனே, மேன்மையான ஆசீர்வாதத்தை ஒரு அற்ப போஜனத்துக்காக இழந்து போய்விட்டனே என்று சொல்லி அவன் தன் வாழ்க்கையில யோசிக்கவே இல்லை. சாப்பிட்டு எழுந்து புறப்பட்டு போனான் என்று சொல்லி வேதம் சொல்லியிருக்குது. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்களே, நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரம் நம்ம ஆண்டவருக்கு விரோதமான பாவத்தை செய்யும் போது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம இழந்து போகிறோம். அந்த இழந்து போயிட்டோமே அப்படிங்கிற உணர்வு கூட இல்லாதபடிக்கு சில நேரம்ல நம்ம வருத்தம் இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஏசாவை போல நம்ம இருந்து விடாதபடிக்கு தேவன் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை இழந்திருப்போம் என்று சொன்னால் மீண்டுமாக ஆண்டவருடைய சமூகத்துக்கு கடந்து வருவோம். நம்மை நாமே ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமுள்ள நபர்களாய் மாறுவோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்லியிருக்குது, பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள விரும்பினான். அந்த ஏசா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தன்னுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள விரும்பினான். ஆனா அது அவனுக்கு கிடையாமல் போயிடுச்சு. அவன் கண்ணீர் விட்டு மனமாறுதலை தேடினானா, மனமாறுதலை காணாமல் போனான். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, நம்ம கிருபையின் காலத்தை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒருவேளை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம இழந்து போயிருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர்ட்ட மனம் திரும்பி கண்ணீர் விட்டு அழுது, ஆண்டவரே நீர் எனக்கு வைத்திருக்க ஆசீர்வாதத்தை இந்த ஏசாவை போல நான் இழந்து போயிட்டேன், மீண்டுமாக அந்த ஆசீர்வாதத்தை புதுப்பித்துக் கொள்ள, மீண்டுமாக அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள என்னை ஆயத்தப்படுத்துங்க, என் பாவங்களையெல்லாம் மன்னிங்கன்னு சொல்லி ஆண்டோட சமூகத்தை ஒப்புராகும் போது ஆண்டவர் கிருபையாய் மன்னித்து நம்முடைய வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள ஆண்டவர் கிருபை செய்வார். அப்படி இல்லாதபடிக்கு இந்த ஏசாவை போல மன மாறுதலை விரும்பாமல் நம்ம இருந்தோம் என்று சொன்னால் நியாய தீர்ப்பு நாள் ஒண்ணு வரப்போகிறது. அந்த நியாய தீர்ப்பு நாள்ல ஆண்டவரே என்னை மன்னிங்க அப்படின்னு சொன்னா அந்த நியாய தீர்ப்பு நாள்ல ஆண்டவர் நம்மளை மன்னிக்க மாட்டார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் வீற்றிருப்பார். அப்ப நம்ம என்ன பாவம் செஞ்சாலும் அதுக்குரிய விளைவு அந்த நாட்கள் நமக்கு உண்டாகும்.
அதனால அந்த கிருபையின் காலத்திலே நம்ம மனம் திரும்புவோம், ஆண்டோட சமத்துல ஒப்புரவாகுவோம். உலக பிரகாரமான காரியத்துல இந்த ஏசாவை போல ஈடுபடாதபடிக்கு, அற்ப காரியத்துக்காக ஆண்டோடைய அன்பை விட்டு பிரிந்து போகாதபடிக்கு, அற்ப சுகத்துக்காக ஆண்டவருடைய உறவிலிருந்து பிரிந்து போகாதபடிக்கு நம்ம நம்முடைய பரிசுத்த ஜீவியத்தை காத்துக்கொள்வோம். ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. நம்ம ஆதியாகமத்துல வாசிப்போம் என்று சொன்னால், ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் தோட்டத்தை கொடுத்து எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து வைத்திருந்தாங்க. ஆனா ஆண்டவருக்கு விரோதமான பாவத்தை செய்யும் போது அந்த ஆசீர்வாதத்தை விட்டு அவங்க துரத்தப்பட்டாங்க. அந்த ஏதேனின் ஆசீர்வாதம் இல்லாமல் காணப்பட்டது. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களே, கணவன் மனைவியாக உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏதேனின் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்து கொள்ளாதபடிக்கு இன்னைக்கு அநேக சத்தங்கள் நமக்கு விரோதமாய் வந்து கொண்டிருக்கும். சர்ப்பத்தை போல ஆண்டவருக்கு விரோதமான பாவங்களை செய்வதற்கு அநேக சத்தங்கள் வரும்போது அந்த சத்தத்துக்கு நம்ம செவி கொடாதபடிக்கு நம்மை காத்து கொள்வோம் என்று சொன்னால், கணவன் மனைவிக்குரிய குடும்பத்துக்குரிய ஆசீர்வாதங்களை தந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமான தெய்வமா இருக்கிறார். ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை அசட்டை பண்ணாம இருப்போம், ஆசீர்வாதத்தை அற்பமா எண்ணாதம இருப்போம். இந்த உலக பிரமான காரியத்துக்கு நம்மை விற்று போடாதபடிக்கு, இந்த உலக பிரமான காரியத்தை நம்ம கரைபடாதபடிக்கு, அற்ப சந்தோஷத்துக்காக பரலோக ராஜ்யத்தை இழந்து விடாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்வோம். ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. நம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளும் எங்களோடு பேசும் வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துறோம். இயேசுடைய வாழ்க்கையில நாங்கள் கற்றுக்கொண்ட சத்தியத்துக்காக நன்றி செலுத்துறோம் அப்பா. ஆண்டவரே, தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய ஆசீர்வாதத்தை அசட்டை பண்ணி அற்பமா எண்ணி இழந்து போய் நின்ற ஏசாவை போல எங்களுடைய வாழ்க்கையில ஒருபோதும் நீங்க எங்க மேல வச்சிருக்க ஆசீர்வாதத்தை நாங்கள் இழந்து போய்விடாதபடிக்கு எங்களுடைய பரிசுத்த ஜீவியத்தை ஒவ்வொரு நாளும் காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. எங்க பரிசுத்தத்தை ஒருபோதும் நாங்க விற்று போட்டு விடக்கூடாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம். இந்த உலக பிரமாண காரியங்களை எங்களை கரைபடாதபடிக்கு எங்க ஜீவியத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள அப்பா எங்களுக்கு உதவி செய்ய வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்ப தலைவருக்காக தலைவிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில ஏதேனின் ஆசீர்வாதத்தை இழந்து விடாதபடிக்கு அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நீங்க அனுக்கிரகம் செய்ய வேணுமா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஜனங்களை நீங்க ஆசீர்வதிக்க வேணுமா நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இந்த சத்தியத்தின்படி ஒவ்வொருவரையும் அப்பா நீங்க வழி நடத்த வேணுமா நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை ஒரு புதிய காலை மன்னாவோடு கூட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தேவனுடைய கிருபை நம்மளை தாங்கி வழி நடத்துவதாக. maranatha, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா.